இந்த மாதிரி உங்களுக்கு நூல் அடிக்கடி கட் ஆகுதா? அதுக்கு நம்ம பார்க்க வேண்டிய டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்க நீடில் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க. இந்த மாதிரி நீடில் வந்து வளைஞ்சிருக்க கூடாது. உங்க நீடில் வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கிற மாதிரி இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி வளைஞ்சது போட்டீங்கனாலும் உங்களுக்கு த்ரெட் கட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட் வந்து கரெக்டா பிளேஸ் பண்ணிருக்கீங்களா, உங்க நீடில் வந்து இதுல உரசாம கரெக்டா அந்த ஹோல்குள்ள போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த டென்ஷன் கைடு வந்து கரெக்டா இருக்கா அப்படின்றத பாத்துக்கோங்க. இது அதிக டைட்டும் இருக்கக்கூடாது, அதிக லூஸும் இருக்கக்கூடாது. கரெக்டான டென்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து த்ரெட் கரெக்டா இருக்கும். அண்ட் then நம்ம பா- பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம த்ரெட்டோட குவாலிட்டி. இந்த த்ரெட்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க இப்படி இழுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு போயிடக்கூடாது. ஸோ ஓரளவுக்காவது உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ ரொம்ப பழைய த்ரெட் யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள இருக்கிற த்ரெட்ஸ் மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. வாங்கி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன த்ரெட்ஸ்லாம் வந்து நீங்க யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா அதை எல்லாமே பண்ணியும் உங்களுக்கு வந்து த்ரெட் வந்து கட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பார்க்க வேண்டிய லாஸ்ட் டிப் என்ன அப்படின்னா, நம்மளோட இந்த த்ரெட் லிவர் இருக்குது இல்லையா, அந்த த்ரெட் லிவர் வந்து நீங்க ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டா வந்து மேல இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன், அதே மாதிரி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மேல உங்களோட த்ரெட் லிவர் வந்து மேல இருக்கணும். மேல இருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு நீங்க வந்து உங்க ஃபேப்ரிக்கை வச்சு நீங்க ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து த்ரெட் கட் ஆகி வராம இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க வந்து த்ரெட் கட் ஆகாம ஸ்டிச் பண்ணுங்க. Thank you.